இருட்டா கிடக்கும் வானத்தில ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா. வறண்டு கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு தொறக்குதம்மா. மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சவப்பு கம்பளம் இருக்குதம்மா.
தமிழ் பண்பாட்டை பெருமையை பாதுகாக்க.
தமிழ் மானத்தை ஏலம் போட்டதாரையா, நம்ம உரிமையெல்லாம் கோட்டை விட்டதாரையா. போராட்டு மனுஷன் மேல் தோட்டா, மாடோட விளையாட பீட்டா, குருவிங்க தலை மேல நீட்டா, தமிழங்க வாழ்க்கை விளையாட்டா. இனி அவங்களுக்கு போட்டி அந்த நோட்டா நோட்டா. நரிங்க ஆடும் காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் நடந்து வராருமா. ஏழைங்க கண்ணீரை தொடச்சு விட்டு சிரிப்ப பரிசா தாராருமா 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 தாராருமா.
ஸ்டாலின் தான் வராரு, ஸ்டாலின் தான் வராரு,
தமிழ் மானத்தை ஏலம் போட்டதாரையா, நம்ம உரிமையெல்லாம் கோட்டை விட்டதாரையா. போராட்டு மனுஷன் மேல் தோட்டா, மாடோட விளையாட பீட்டா, குருவிங்க தலை மேல நீட்டா, தமிழங்க வாழ்க்கை விளையாட்டா. இனி அவங்களுக்கு போட்டி அந்த நோட்டா நோட்டா. நரிங்க ஆடும் காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் நடந்து வராருமா. ஏழைங்க கண்ணீரை தொடச்சு விட்டு சிரிப்ப பரிசா தாராருமா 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 தாராருமா. தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு. ஸ்டாலின் தான் வராரு, நல்லாட்சி தர போறாரு,
தொலைக்காட்சியில் வருகிறீர்கள், பத்திரிகையில் வருகிறீர்கள் சொன்ன சும்மா கிடையாது. தினந்தோறும் ஏதாவது பணிகளை மக்களுக்கு பயன்படும் வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறது. அந்த அடிப்படையிலே பல்வேறு அதே போன்று பொதுக்கூட்டங்கள் நடத்துவது என்று தொடர்ந்து நாளுக்கு நாள் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் யாருக்காக செய்து கொண்டிருக்கிறார் சொன்னால் நம்ம மாண்புமிகு தளபதி தான். யாருக்காக நாராயணனுக்காகவும் வட்டக்கழக செயலாளருக்கும் மற்ற யாருக்கும் இல்லை. அனைவரும் செய்கிற பணி ஒட்டுமொத்த இந்த இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும். இந்த இயக்கத்தை வருங்காலத்தில் நம்ம மாண்புமிகு தளபதி சொன்ன மாதிரி ஒரு 200க்கும் மேலான தொகுதிகளை நாம் வென்றெடுக்க வேண்டும். பிரசுரமும் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக அனைவருக்கும்
சிவசங்கரன் அவர்களே, ஆர் ராஜேந்திரன் அவர்களே, எஸ் கௌரிலால் அவர்களே, ஆர் முரளி அவர்களே, கா காசிநாதன் அவர்களே, பி தரணி அவர்களே, பி நிர்மல்குமார் அவர்களே, கே செல்வம் அவர்களே, நா மோகன் அவர்களே, கே ராஜா அவர்களே, வட்டச் செயலாளர் கே அங்குசாமி அவர்களே, கே கருணாகரன் அவர்களே, பி எஸ் சந்துரு அவர்களே.
கூட்டத்திற்கு தலைமை வகிக்கின்ற பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் திராவிட வீரன் அவர்களே, இந்நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சு நடத்தி கொண்டிருக்கின்ற கழகமே பணி என்று எந்நேரமும் கழகத்துக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தின் செயலாளர் புழல் எம்.நாராயணன் வழக்கறிஞர் அவர்களே,
இருக்கின்ற பகுதி கழக செயலாளர் புழல் நாராயணன் அவர்களே, இந்த கூட்டத்திலே முதலிலே எல்லாரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற அவைத்தலைவருமாகிய தம்பி திராவிட வீரன் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிவசங்கரன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, கௌரி சங்கர்லால் அவர்களே, ஆர் முரளி அவர்களே, சந்திரன் அவர்களே, கே ராஜா அவர்களே மற்றும் என் போன்ற வட்டகழக செயலாளர்கள் அங்குசாமி அவர்களே, கண்ணப்பன் அவர்களே, கருணாகரன் அவர்களே, பி எச் சந்துரு அவர்களே, கவுன்சிலர் நந்தினி சண்முகம் அவர்களே, அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே. ஏனென்று சொன்னால் நம்முடைய பகுதி கழக கூட்டத்திலே மகளிர் அணி தான் அதிகமாக வந்து சிறப்பிக்க மக்களை சந்திக்கணும். அதான் தலைவர் டெய்லி சொல்றாரு, நான் செய்யறது மக்களுக்கு சேர்க்கிற. நாம என்ன செய்யறோமோ திராவிட முன்னேற்ற கழகம் அரசு என்ன செய்கின்றதோ மக்களுக்கு சேரல. அவரே பஸ்ல போய் ஏறி நின்று பஸ்ல தம்பி தாமரேஸ்வரன் சொல்ற போல
தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அன்பு அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆணைப்படியும் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் இன்று நடைபெறுகின்ற மாதவரம் வடக்கு பகுதி பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் திராவிட வீரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக வரவேற்புரையாற்றி நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை எடுத்துரைத்திருக்கக்கூடிய 19வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கே அங்குசாமி அவர்களே, 16வது வட்டச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் இ கண்ணப்பன் அவர்களே, 17வது வட்டச் செயலாளர் அன்பிற்குரிய மாமா கே கருணாகரன் அவர்களே, 23வது வட்டச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பி எஸ் சந்திர அவர்களே, வட்டச் செயலாளர் வரிசையிலே கடைசியாக பெயர் இருந்தால் கூட எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக புழல் பகுதியிலே இயக்கத்தை வளர்த்து மூத்த முன்னோடியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் 23 ஆ வட்ட கழகத்தினுடைய செயலாளர் we are Kuppan அவர்களே, நண்பர் பாபு அவர்களே, மாவட்ட பிரதிநிதியும் அன்பிற்குரிய சகோதரருமான நா மோகன்குமார் நாகூரார் அவர்களே, மகளிர் அணியினுடைய துணை அமைப்பாளர்கள் அன்பிற்குரிய அக்கா அமுதா அவர்களே, சுதா அவர்களே, கலைச்செல்வி அவர்களே, இலக்கிய அணியினுடைய துணைத் தலைவர் அண்ணன் வசீம் முகமது அவர்களே, வர்த்தகர் அணியினுடைய துணை அமைப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் ஜெயராஜ் அவர்களே, விவசாய அணியினுடைய துணை அமைப்பாளர் அன்பிற்குரிய ஐயா துரைசாமி அவர்களே, ஆதி திராவிட நலக்குழுவுடைய துணை அமைப்பாளர் கே ஏழுமலை அவர்களே, பொறியாளர் அணியினுடைய துணை அமைப்பாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, அன்பிற்குரிய தம்பி சேரலாதன் அவர்களே, மாவட்ட மகளிர் அணியுடைய துணை அமைப்பாளர் அக்கா காஞ்சனா மோகன் அவர்களே, இளைஞர் அணியில் புதியதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியினுடைய அமைப்பாளர் தம்பி விஜய் ஆனந்த் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் எம் என் அஜய் தென்னவர் அவர்களே, தம்பி ராஜேஷ் கண்ணன் அவர்களே, எலங்கனூர் சிவபிரகாஷ் அவர்களே, மணலி புதுநகர் டோமினிக் பிரான்சிஸ் தேவராஜ் அவர்களே, காவாங்கரை சாந்தகுமார் வராத 2 பேர்களே, மகளிர் அணிக்கு புதியதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய.